ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பாதாம் பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 20 பாதாமை நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மஞ்சள் தூள் கலருக்காக சேர்த்துருக்கேன், நீங்கள் குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட நான் பாதாம் பிசினை ஊற வச்சு வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா காய்ச்சின கூலிங்கான பாலாக சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக பாதாமை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான நல்ல டேஸ்டியான பாதாம் பால் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.